இப்படி ஒரு அவமானம் இந்திய வரலாற்றிலேயே நடக்கல. 104 இந்தியர்களை அமெரிக்கா நாடு கடத்துகிறது அப்படின்றது ஒரு செய்தி. ஆனால் அது பின்னாடி பாருங்க, இந்த 104 இந்தியர்களை நாடு கடத்தணும்னு அமெரிக்கா முடிவு பண்ண உடனே அவங்க யாரு, ஏன் வந்தாங்க, எப்படி, எதுக்காக நாடு கடத்துறீங்க, அவர்களுடைய பூர்வீகம் என்ன, எந்த விதமான விசாரணையும் அல்லது எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இந்திய அரசிடம் நடத்தாமல் அந்த 104 பேரையும் சிறை கைதிகளைப் போல, கடுமையான குற்றங்களை செய்த கைதிகளைப் போல அவங்க கையில விலங்கிட்டு காலையும் கட்டி அப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தி சாதாரணமாக பயணிகள் விமானத்தில் கொண்டு வருவதற்கு பதிலாக அவங்கள வந்து இராணுவ விமானத்தில், பயணிகள் விமானத்தில் கொண்டு வரதை விட அதிக செலவு மிக்க இராணுவ விமானத்தில், அதுவும் சரியாக உட்கார்ற மாதிரி சீட்டெல்லாம் இருக்காது, மனிதர்களை நடத்துவது போல் நடத்தாமல் மிக கொடுமையான முறையில் நீண்ட தூர பயணத்தை, அதுவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பஞ்சாப்ல கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா 104 பேர்ல பெரும்பான்மையான பகுதி மக்கள் குஜராத்தையும் ஹரியானாவையும் பின்பு பஞ்சாப்பையும் சேர்ந்தவர்களாக இருக்காங்க. இப்படிப்பட்ட செயல் இந்தியாவுடன் நல்லுறவுல இருக்கும் நாடு அப்படின்னு சொல்றவங்க, அப்ப இந்திய நாட்டினுடைய மக்களை எந்த விதமான பேச்சுவார்த்தையும் அரசாங்கத்திடம் நடத்தாமல் மிக கேவலமான முறையில கையில விலங்கிட்டு கொண்டு வந்து இங்க இறக்கி விட்டு போயிருப்பதை சம்பந்தமாக எந்த செய்தி மீடியாவும் பெரிய அளவுல பேசாததும் அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் இருப்பதும் வருத்தம் அளிக்கிறது.